ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அவரை சந்தித்து நான் பேசி விட்டேன் பிள்ளையே. அவரின் எண்ணங்கள் என்ன என்பதை நான் இப்பொழுது உன்னிடம் கூறப்போகின்றேன். நீ உன் உயிருக்கு உயிரான துணையை நினைத்து தினமும் அழுது கொண்டு இருக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகமும் உனக்குள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கின்றது. நீ நேசித்த அந்த ஒருவரை பார்த்து நான் பேசி விட்டு தான் வருகின்றேன் தங்கமே. அவரும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய எண்ணங்கள், செயல்கள் அனைத்திலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. கூடிய விரைவில் நான் உன்னோடு வாழ வேண்டும் என்ற ஆசையும் அவருக்கு வந்துவிட்டது. அதனால் உன்னை காண வருவார் தங்கமே. அவர் வரும்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாகவே அவரிடம் பேசு. அவர் மனதில் உள்ளதையும் அவர் உன்னிடம் கூறப்போகின்றார். இனி நீ இல்லாமல் நான் ஒரு நொடி கூட வாழ மாட்டேன். இனி வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது உன் கூடத்தான். எந்த கஷ்டம் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நாம் இருவரும் சேர்ந்தே அதை எதிர்கொள்வோம். உன்னுடைய கஷ்டத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருக்கின்றேன் என்று உன்னுடைய உயிரான துணை சொல்லி விட்டார் தங்கமே. அவருடைய எண்ணங்கள் அனைத்திலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். வாழ்க்கை என்பது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அழகான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் என்றும் விட்டுவிடக் கூடாது தங்கமே. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் இருவருமே ஒற்றுமையாக வாழ வேண்டும். சண்டை வந்தாலும் சமாதானமும் உடனே ஆகிவிட வேண்டும் தங்கமே. அன்பு அதிகம் உள்ள இடத்தில் கோபமும் அதிகம்தான் இருக்கும். அன்பை ஏற்றுக்கொண்டு கோபத்தை மறந்துவிட்டு எப்போதும் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் தங்கமே. எதையும் புரிந்து நடந்து கொள், அனைத்தும் மாறிவிடும். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை உனக்கு பிடித்தவருடன் நீ வாழ்ந்து பார். கஷ்டம் வந்தாலும் அது சுகமாகவே தெரியும். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக சேரும் காலம் வந்துவிட்டது. அவருடைய மனதில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். உன்னை அவர் எக்காரணம் கொண்டும் இழந்து விடக் கூடாது என்று நினைக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் அனைத்தையும் மாற்றி உன் துணையுடனே உன்னை நான் சேர்த்து வைப்பேன். ஓம் முருகா.